படைத் தலைவன் படத்தினை காண திரண்ட தேமுதிகவினர் படம் வெள்ளி விழா காண விஜயகாந்த் சிலை முன்பு மொட்டை அடித்து திரையரங்கிற்குள் சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் மறைந்தார் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய தேமுதிக ஒன்றிய செயலாளர் காமராஜ் தலைமையில் தேமுதிக நிர்வாகிகள் மொட்டை அடித்து விஜயகாந்த் திருவுரு சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வாழ்த்து கோஷங்கள் எழுப்பினார்கள். கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முகபாண்டியன் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படம் இன்று தமிழகம் முழுவதும் வெளியாகி உள்ளது. இந்த திரைப்படத்தை காண தேமுதிக நிர்வாகிகள் அதிக அளவில் குவிந்தனர். மேலும் மேளாதாளம் முழங்க தாரை தப்பட்டை உடன் பட்டாசு வெடித்து வெகு விமர்சையாக கொண்டாடிய வருகின்றனர். அந்த வகையில் திருக்கோவிலூர் சீனிவாசா திரையரங்கில் இன்று வெளியான படத்தினை காண வந்த தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கேப்டன் விஜயகாந்த் மார்பளவு சிமெண்ட் சிலையை பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக திரையரங்கு வரை எடுத்து வந்து திரையரங்கு வாசலில் தொண்டர்களுக்கும் பொது மக்களுக்கும் அன்னதானம் வழங்கி கேப்டன் விஜயகாந்த் சிலை முன்பு பத்துக்கும் மேற்பட்ட விஜயகாந்த ரசிகர்கள் மொட்டை அடித்து படம் வெள்ளி விழா காண வாழ்த்துக்கள் எழுப்பி திரைப்படத்தை ஆவலுடன் காணச் சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.